கொக்குதொடுவாய் மனித புதைகுழியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள மேலும் 7 மனித எச்சங்கள். அர்ச்சுனாவின் செயலை புகழுரைக்கும் நெட்டிசன்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகும் பதிவுகள். யாழ் புங்குடுதீவில் வீட்டை எரித்து கொள்ளையிட்ட சம்பவத்தில் இருவர் கைது. தம்புள்ளையில் ஐக்கிய தேசிய கட்சியின் அலுவலகம் மீது தாக்குதல். மன்னாரில் இருந்து கொழும்பு நோக்கி கடத்தப்பட்ட கேரளா கஞ்சா காவல்துறை சுற்றி வளைப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்காக மறைமுகமாக திரட்டப்படும் நிதி 300 மில்லியன் ரூபாய் குறித்து அம்பலமான தகவல். மட்டக்களப்பில் ஜனாதிபதி வருகைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இந்திய மாநிலத்தை தாக்கிய கனமழை வெள்ளத்தில் தத்தளிக்கும் 600 கிராமங்கள் 19 பேர் பலி. அம்பானி மகன் திருமணம் ஒன்றும் பொது நிகழ்ச்சியல்ல, சாலைகளை மூடுவதற்கு கடும் எதிர்ப்பில் மக்கள். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு ஜோ பைடன் மீது அதிகரிக்கும் அழுத்தம். பிரான்ஸ் ஜனாதிபதி மீது வலதுசாரி கட்சித் தலைவர் முன்வைத்த பரபரப்பு குற்றச்சாட்டு. யூரோ கிண்ணம் பரபரப்பான ஆட்டத்தில் கடைசி நிமிடத்தில் கோல், நெதர்லாந்தை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இங்கிலாந்து. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் மேலும் 7 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் 6வது நாளான நேற்று 3 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்தோடு ஏற்கனவே இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நிறைவு நாட்களில் அடையாளம் காணப்பட்ட 4 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்படாது காணப்படுகின்ற நிலையில் ஏற்கனவே 2 கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 40 மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக 7 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் இவை அகழ்ந்தெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் 6ஆம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் நேற்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா உள்ளிட்ட குழுவினர், தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினர் பங்கு பெற்றுதல்களுடன் இந்த 6ஆம் நாள் அகழ்வாய்வுகள் இடம்பெற்றுள்ளன. இரண்டாம் நாளாகவும் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான அலுவலகத்தின் மனித உரிமைகள் அலுவலர் செல்டின் அகிலன் அவர்கள் அகழ்வு பணிகளை கண்காணித்தார். அந்த வகையில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதற்கு அமைவாக கொக்குழாய் முல்லைத்தீவு பிரதான வீதியின் அகலப்பட்டு அகழ்வாய்வு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதியில் 3 மனித எச்சங்கள் இனம் காணப்பட்டுள்ளது.
மேலும் அவ்வெலும்பு கூட்டு தொகுதிகளோடு துப்பாக்கிச் சின்னங்கள் மற்றும் இராணுவ முகாம்களில் பயன்படுத்தப்படும் வேலை கம்பிகளின் துண்டுகள் என்பனவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள 7 மனித எச்சங்களையும் வரும் நாட்களில் முழுமையாகவே வெளியே எடுக்க முடியும் என அகழ்வாய்வில் ஈடுபட்டுள்ள தொல்லியல் திணைக்கள பேராசிரியர் ராஜ் சோமதேவா மற்றும் மனித உரிமை சட்டத்தரணி நிரஞ்சன் ஆகியோர் ஊடகங்களுக்கு தெரிவித்தனர். ஊழல் செய்யும் மருத்துவர்களுக்கு எதிராக அறம் காத்து சேவை செய்யும் யாழ் அர்ச்சுனாவிற்காக வெளியிட்டுள்ள நெட்டிசன்களின் கருத்து சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மருத்துவ பணியை இறைப்பணியாக செய்யும் மருத்துவர்கள் இன்று குறைந்து வரும் நிலையில் அர்ச்சுனா போன்ற ஒரு சிலரையும் ஊழல் செய்யும் மருத்துவர்கள் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து வெளியேற்ற முற்படுவதாக கூறிவரும் நெட்டிசன்களின் கருத்து தற்போது சமூக வலைதளங்களில் அதிகளவில் பகிரப்பட்டு வருகிறது. நெட்டிசன்களின் கருத்துக்கு இவ்வாறு ஒருவர் பதிலளித்துள்ளார். ஏழை எளிய மக்கள் இந்த ஊழல் நிறைந்த பயங்கரமான படுபாதகமான சூழலில் வாழ்கின்றார்கள். இந்நிலையில் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சேவைகள் எப்படி இவர்களுக்கு கிடைக்கும்? தங்களைப் போன்ற ஒருவர் எப்போதாவது தான் இவர்களுக்கு உதவும் வகையில் வெளிவருகின்றார்கள். உலகத் தமிழர்கள் தற்போது உங்களை சுற்றி நிற்கிறார்கள். பூமி பந்தில் உள்ள தமிழர்கள் தங்களை நோக்கி உன்னிப்பாக கவனித்து ஆதரவளித்துக் கொண்டுள்ளனர். இணையம் முழுக்க தங்களுக்கு ஆதரவு, மக்களுக்காக நீங்கள் பணியாற்றுங்கள். இருக்க வேண்டியவர்கள் இருந்தால் நீங்கள் கூறியவர்கள் அனைவரின் நிலை என்ன என்று எண்ணி பார்க்கிறோம் என குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டார பகுதியில் வீடு ஒன்று எரியூட்டப்பட்டு அங்கிருந்த பொருட்கள் கொள்ளையடித்து செல்லப்பட்டமை தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது புங்குடுதீவு 11ஆம் வட்டாரத்தை சேர்ந்த மயூரன் எனும் நபரும் பல்லன் பகுதியை சேர்ந்த ஆட்காட்டி என்றழைக்கப்படுகின்ற ராசலிங்கம் என்பவருமே ஊர்காவல்துறை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இரு நபர்களும் புங்குடுதீவில் தொடர்ச்சியாக பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றவர்கள் என்றும் ஆட்காட்டி என்றழைக்கப்படுகின்ற ராசலிங்கம் என்பவர் பதிவுகள் ஏதுமின்றி கிராமத்தில் வாழ்ந்து வருவதாகவும் இது தொடர்பாக வேலணை பிரதேச செயலக அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரியுள்ளனர். தம்புள்ளையில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் அலுவலகம் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் இது தேர்தலுக்கு முந்தைய வன்முறையின் தொடக்கமாக தெரிகிறது என்று கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். சம்பவத்தின் போது அனைத்து விளம்பரங்களும் அழிக்கப்பட்ட நிலையில் அலுவலகம் பாரிய அளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த தாக்குதலின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது குறித்து கட்சியால் குற்றம் சுமத்த முடியவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் பேசாலை பகுதியிலிருந்து கொழும்பு நோக்கி கடத்தப்பட்ட 28 கிலோ 760 கிராம் கேரளா கஞ்சா வவுனியா தலைமை காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளதுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை 1 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வவுனியா தலைமை காவல் நிலைய விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் வவுனியா தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினரே இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். மன்னார் பேசாலை பகுதியிலிருந்து கூலர் ரக வாகனம் ஒன்றில் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டு கொழும்பு நோக்கி கடத்தப்பட்ட போதே காவல்துறையினர் கேரள கஞ்சாவை கைப்பற்றியுள்ளனர். இந்த கைது நடவடிக்கையின் போது கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனத்தையும் காவல்துறையினர் மீட்டுள்ளதுடன் சந்தேக நபர்களான பேசாலை பகுதியைச் சேர்ந்த 27 மற்றும் 30 வயதுடைய 2 இளைஞர்களையும் கைது செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்களை மேலதிக விசாரணைகளின் பின்னர் வவுனியா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மதுபான கடைகளுக்கு அனுமதி வழங்குவதன் மூலம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மறைமுகமாக நிதி திரட்டுவதற்கான நடவடிக்கையை நிதியமைச்சு மேற்கொள்வதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குற்றம் சுமத்தியுள்ளார். நாடு முழுவதிலும் உள்ள 1028 மதுபான கடைகளுக்கு உரிமம் வழங்கும் நடவடிக்கையில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே 300 மில்லியனுக்கும் அதிகமான பணம் புழக்கத்தில் இருந்ததாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். 2024 மே 10ஆம் திகதிக்குள் சுமார் 1028 மது கடைகளுக்கு புதிய அனுமதி வழங்கப்பட உள்ளதாகவும் அதற்காக 30 மில்லியன் ரூபாய் பெறப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுமதி பத்திரம் வழங்கப்படுவதற்கு முன்னர் 10 மில்லியனும் அனுமதி வழங்கப்பட்ட பின்னர் 20 மில்லியனும் பெறப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் 137 அனுமதி பத்திரங்களும், கம்பகா மாவட்டத்தில் 128 அனுமதி பத்திரங்களும், ஹோட்டல்களுக்கு 1089 அனுமதி பத்திரங்களும், பல்பொருள் அங்காடிகளுக்கு 306 அனுமதி பத்திரங்களும், உணவகங்களுக்கு 765 அனுமதி பத்திரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. அரசாங்கம் மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் உரிமம் கோரி ஜனாதிபதியிடம் முறையிட்டுள்ளனர். மதுபான சாலை திறக்கும் போது 12.5 மில்லியன் ரூபாவை பிரதேச சபை அல்லது நகர சபைக்கு வைப்பு தொகையாக செலுத்தி வருடாந்தம் 5 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும். இது தவிர அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கு 30 மில்லியன் ரூபாய் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பெறப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை பணியாளர்களின் பிரச்சினை தொடர்பான நீதி கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான வழக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் 8ஆம் தேதி மட்டக்களப்பு செங்கலடி பகுதிக்கு ஜனாதிபதியின் வருகையின் போது கொம்மாந்துறை பகுதியில் மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு தீர்வு கோரி வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 30 பேருக்கு எதிரான வழக்கு விசாரணை நேற்று ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது.
ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற நீதிபதி மதுஜால கேதீஸ்வரன் முன்னிலையில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையானது எதிர்வரும் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதிக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணையின் போது வழக்கில் தொடர்புடைய அனைவரும் மன்றுக்கு சமூகம் அளிக்காமையினால் அடுத்த வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் முன்னிலையாகும்படி நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பணியாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் 2 ஊடகவியலாளர்களுக்கும் எதிராகவும் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய மாநிலம் உத்தரப்பிரதேசத்தில் பெய்து வரும் கனமழைக்கு 19 பேர் பலியாகியுள்ளனர். கடந்த சில நாட்களாக உத்தரப்பிரதேசத்தில் கனமழை பெய்து வருகிறது. அங்குள்ள 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் ஒரே நாளில் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ளன. தொடர் மழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் 600க்கும் மேற்பட்ட கிராமங்கள் தத்தளித்தன. மேலும் மின்னல் தாக்குதல் உட்பட கனமழைக்கு 19 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் நிவாரணப் பணிகள் துரித கதியில் நடந்து வரும் நிலையில் உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்டார். மாநிலத்தில் பல்வேறு கிராமங்கள் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. ஆனந்த் அம்பானியின் திருமணத்தையொட்டி ஜியோ வேர்ல்ட் டூர் சென்டருக்கு செல்லும் சாலைகள் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டதால் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானிக்கும் தொழிலதிபர் வீரேன் மெர்சண்டின் மகள் ராதிகா மெர்சண்டுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு 2023ஆம் ஆண்டு ஜனவரியில் மும்பையில் உள்ள அண்டலியா இல்லத்தில் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இவர்களின் திருமணம் வருகிற ஜூலை 12ஆம் தேதி ஜியோ பெல்ட் கன்வென்ஷன் சென்டரில் உள்ள பிரமாண்ட வளாகத்தில் 3 நாள் நடைபெறவுள்ளது. இதற்கு உலகம் முழுவதும் இருந்து பிரபலங்கள் வரவுள்ளனர். இதனால் பாந்த்ரா குர்லா காம்ப்ளெக்ஸில் இருக்கும் ஜியோ வேர்ல்டு சென்டருக்கும் செல்லும் சாலைகள் அனைத்துக்கும் ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து 3 நாட்கள் மூடப்படும் என்று போக்குவரத்து காவலர்கள் அறிவிப்பு வெளியிட்டனர். இதற்கு பாந்திரா குர்லா காம்ப்ளெக்ஸில் உள்ள அலுவலகங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மகேஷ் என்ற ஒருவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் அம்பானி வீட்டு திருமணம் தனியார் திருமணம் தான், இது ஒன்றும் பொது நிகழ்ச்சி அல்ல, இதற்காக பொதுமக்கள் ஏன் தொந்தரவு செய்ய வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். ஜோ பைடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலக வேண்டும் என ஜனநாயக கட்சியினர் மாத்திரமின்றி அவருக்கு நிதி வழங்கும் முக்கிய நபர்களும் அழுத்தங்களை பிரயோகித்து வருவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்டு ட்ரம்பை எதிர்கொள்வதற்கான தகுதி ஜோ பைடன் உள்ளாரா என்பது குறித்து மூடிய சந்திப்பொன்றினை ஜனநாயக கட்சியினர் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலிலிருந்து ஜோ பைடன் விலக வேண்டும் என 7வது காங்கிரஸ் உறுப்பினரும் கோரியுள்ள நிலையில் ஜோ பைடன் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து கட்சிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளன.
மேலும் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக இறுதியாக நடத்தப்பட்ட விவாதத்தின் போது வார்த்தைகளில் தடுமாற்றத்தை வெளிப்படுத்தியமை ஜோ பைடனின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதி தன்மையை கேள்விக்குட்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஜனநாயக கட்சியின் மூத்த செனட் உறுப்பினரான சக் ஜூமர் ஜனாதிபதியாக பதவி வகிப்பதற்கு ஜோ பைடன் உடற்தகுதியுடன் உள்ளதாக தனது ஆதரவை வெளியிட்டுள்ளார். மேலும் தென் கரோலினா உறுப்பினரான ஜிம் கிளைபர்னும் ஜோ பைடனுக்கு தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான போட்டியில் ஜோ பைடன் தொடர்ந்தும் இருப்பது குறித்து ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் ஒரே நிலைப்பாட்டை கொண்டிருக்கவில்லை என இலியோனஸ் மாநில உறுப்பினர் டிக் டர்பின் கூறியுள்ளார். இந்த சந்திப்பு இடம்பெற்று சில மணி நேரத்தின் பின்னர் கருத்து வெளியிட்ட நியூ ஜெர்சி மாநில உறுப்பினர் மிக் சிஸ்ஸரில் ஜோ பைடன் போட்டியிலிருந்து விலக வேண்டும் என வெளிப்படையாக கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் தற்போதைய அரசியல் நெருக்கடிக்கு காரணமே ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரான் தான் என தீவிர வலதுசாரி தலைவர் மரைன் லூ பென் குற்றம் சாட்டியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நடந்து முடிந்த நாடாளுமன்றத்திற்கான தேர்தலில் இந்த கூட்டணிக்கும் ஆட்சியமைக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் தீவிர இடதுசாரிகள் கூட்டணியும் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரானின் கூட்டணியும் ஆட்சி அமைக்கும் பொருட்டு போராடி வருகிறது. இந்த நிலையில் கூட்டணி ஆட்சி அமைந்தாலும் அது நீடிக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் கூட்டணி கட்சிகள் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேக்ரான் கூட்டணி அல்லது இடதுசாரிகள் அணி எவ்வாறேனும் ஆட்சிக்கு வருமென்றால் வலுவான நிலையில் இருக்கும் தீவிர வலதுசாரிகளால் நம்பிக்கை வாக்கெடுப்பு முன்னெடுக்க கூறப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலேயே நாட்டின் மொத்த நெருக்கடிக்கும் காரணம் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரான் என வலதுசாரி தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் நாட்டின் பிரதமர் எந்த நிலையில் இருந்து வருவார் என்பதை யாராலும் அறிய முடியாத நிலையில் இன்று நாம் புதைகுழியில் சிக்கிக் கொண்டுள்ளோம் என குறிப்பிட்டுள்ள அவர், நாட்டுக்காக என்ன கொள்கை பின்பற்றப்படும் என்பதும் கேள்விக்குறியாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். யூரோ கிண்ண கால்பந்து தொடரின் இரண்டாவது அரையிறுதியில் இங்கிலாந்து 2-1 என்ற கணக்கில் நெதர்லாந்தை வீழ்த்தியது. சிக்னால் இடுனா பாக் மைதானத்தில் நடந்த ஈரோ 2024 இரண்டாவது அரையிறுதியில் இங்கிலாந்து மற்றும் நெதர்லாந்து அணிகள் பல பரீட்சை நடத்தின. ஆட்டத்தின் 7வது நிமிடத்திலேயே நெதர்லாந்தின் ஜெவிம் சைமன்ஸ் கோல் அடித்து இங்கிலாந்துக்கு நெருக்கடி கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து அணிக்கு 15வது நிமிடத்தில் பெனால்டி வாய்ப்பு கிடைத்தது. அதனை சரியாக பயன்படுத்திக் கொண்ட அணித்தலைவர் கெரிகோன் கோலாக மாற்றினார். இதனால் முதல் பாதி 1-1 என சமநிலையில் இருந்தது. இரண்டாம் பாதியில் வெற்றி கோலை அடிக்க இரு அணி வீரர்களும் போராடினர். ஒரு வழியாக 90வது நிமிடத்தில் இங்கிலாந்து அணியின் ஒலி வாட்கின் கோல் அடித்தார். பின்னர் வழங்கப்பட்ட கூடுதல் நேரத்தில் மேற்கொண்டு கோல் விழாததால் இங்கிலாந்து 2-1 என்ற கோல் கணக்கில் நெதர்லாந்தை வீழ்த்தியது.